ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் பேசுவதற்காகவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள் தங்கமே. உன்னுடைய வேதனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். என்னால் முடியவில்லை அப்பா, என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று நீ அழுவும் குரல் எனக்கு கேட்காமல் இல்லை தங்கமே. இருந்தும் நான் அமைதியாக இருப்பதற்கு காரணம் இருக்கின்றது. உனக்கு அனைத்தும் நல்ல விதமாக முடியும் என்ற நம்பிக்கையில்தான். அதனால்தான் நான் அமைதியாக இருக்கின்றேன். நீ இத்தனை நாட்களாக கேட்டும் உனக்கு கிடைக்கவில்லை என்று நீ நினைத்த விஷயங்கள் அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய மனம் தள்ளாடி கொண்டே இருக்கின்றது. ஒருநிலைப்படுத்த உன்னால் முடியவில்லை. கவனம் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக விடிந்துவிடும் எனக்காக என்று காத்து கொண்டிருக்கின்றாய். நீ அனுபவித்த காயங்களில் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடித்து கொண்டிருக்கின்றாய். மற்றவர்கள் உன்னை ஏளனமாக பேசுகிறார்கள் என்று வருத்தம் கொண்டாய் அல்லவா? இனி வரும் காலங்கள் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகின்றார்கள். நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும் வண்ணம் இருக்கப் போகின்றது. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். உன்னை அனைத்திலும் இருந்து சிறந்து விளங்கும்படி நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் முடிக்கப் போகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க நானே நேரடியாக வருவேன், அல்லது மறைமுகமாக யாரையாவது உனக்கு நிச்சயமாக அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நிராகரிப்பு, அவமானம், உதாசீனம் எல்லாமே உண்மை அன்புக்கு கிடைக்கும் பரிசுகள். அதனால் நீ வேதனை அடையாதே. பொறுமையுடனும் அமைதியுடனும் காத்து கொண்டிரு. உன் அன்பின் வலிமையை புரிந்து, உன் குணம் புரிந்து உன்னை தேடி வரும்படி நான் செய்கின்றேன். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் என அனைத்துமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. மிக பெரிய விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதற்கான மாற்றமான நேரமும் இதுதான். நீ அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்பதை கண்டு நீயே வியக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் வந்து சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். அப்போது கண்ணீருடன் எனக்கு நன்றியும் கூறுவாய். இவை அனைத்தும் கூடிய விரைவில் நடைபெறப் போகின்றது. கவலைப்படாமல் தைரியமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.